ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா லீஃப் வெப்பர்னு சொல்லக்கூடிய புழுக்கள் தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே லீஃப் வெப்பர் தாக்குதல் வந்து பல்வேறு வகையான பயிர்களில் ஏற்படும். அதில் வந்து நம்ம மல்லிகை பயிரில் ஏற்படக்கூடிய லீஃப் வெப்பர் தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எதனால் ஏற்படுது, அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் glyphodespyloalis அப்படின்னு சொல்லக்கூடிய அந்து பூச்சி. இந்த அந்து பூச்சி என்ன பண்ணுன்னா மல்லிகை பயிரில் இலைக்கு அடிப்புறம் கொத்து கொத்தாக முட்டைகள் இட்டு போயிடும். இந்த முட்டைகளெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இலைக்கு அடிப்புறம் ஃபஸ்ட்டு வலை மாதிரி ஃபார்ம் பண்ணி பச்சை திசுக்களை உண்ண ஆரம்பிக்கும். ஒரு இலையில் உண்ண ஆரம்பிக்கும் போதே எக்கச்சக்கமான இலைக்கு இந்த புழுக்கள் வந்து முட்டைகள் பொரிய பொரிய அப்படி கூண்டு மாதிரி அந்த வலையை வந்து அப்படியே சுற்றி இருக்கக்கூடிய நாலஞ்சு இலைகளை வந்து சுற்றி ஒரு ஷெல்ட்ரு மாதிரி அதோட ஹவுஸ் மாதிரி தங்குமிடம் மாதிரி மாற்றிக்கிட்டு சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இலைகளோட திசுக்களையுமே சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்படி இந்த புழுக்கள் வந்து ஒன்று ஒன்று முதிர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி முதிர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் புழுக்களோட பரவல் வந்து ரொம்பவே தீவிரமடைஞ்சிரும். இப்படி புழுக்களோட பரவல் வந்து ரொம்ப தீவிரமடைகிற வரை நம்ம கவனிக்காமல் இருந்தோம்னா புழுக்கள் வந்து கொப்புகளுக்கு பரவி கொப்புகள்லேருந்து பச்சை மொட்டுகள், பூக்கக்கூடிய பூக்கள் எல்லா இடத்துலையுமே புழுக்கள் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது வந்து மருந்தடிச்சு கண்ட்ரோல் பண்ணனாலும் மகசூல் வந்து சேதமடைஞ்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இந்த இலைகள் சேதமடையக்கூடிய நிலையில் இருக்கும்போதே நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணிடணும். பாருங்கள், இது வந்து மல்லிகை பயிரில் எப்படியெல்லாம் இந்த லீஃப் வெப்பர் புழுக்கள் தாக்குதல் ஏற்படும் அப்படிங்கிறது தான். மொட்டுகள் பாதிச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பிங்க் கலரில் மொட்டுகள் ஆகுறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அதேமாதிரி புழுக்கள் பரவக்கூடிய தீவிரத்தன்மை வந்து ரொம்ப அதிகமாகிற பட்சத்தில் இலைகள் முழுசாகவே மஞ்சள் அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் பார்க்குற இந்த டேமேஜ் பிளான்ட்டோட இமேஜ் மாதிரியே செடி ஃபுல்லாகவே எல்லா இலைகளும் மஞ்சள் நிறமாக தோன்றும். நெக்ஸ்ட்டு இந்த புழுக்கள் அழிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன மருந்தெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கராட்டே. இந்த கராட்டே மருந்தில் என்ன டெக்னிக்கல் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது lambda cyhalothrin five percentage E C ஃபார்மெட்டில் இருக்குது. இந்த கராட்டே மருந்து வந்து பாப்புலராக பல்வேறு வகையான விவசாயிகளால் பயன்படுத்தப்படுது, பல்வேறு வகையான பயிர்களுக்கு பயன்படுத்தப்படுது. இது வந்து குறிப்பாக புழுக்களுக்காக பயன்படுத்தக்கூடிய மருந்து தான். காய்ப்புழு, மொட்டுப்புழு இந்த மாதிரி பல்வேறு வகையான புழுக்கள் அழிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்து. இந்த மருந்து வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிற அளவில் நம்ம பயன்படுத்துகிற மூலயமா இந்த லீஃப் வெப்பர் புழுக்களை வந்து நம்ம கட்டுப்படுத்திடலாம். அதாவது மல்லியில் ஏற்படக்கூடிய கூண்டு புழு தாக்குதலை நம்ம கட்டுப்படுத்திடலாம். இதை பயன்படுத்தும் போது கூடவே சிலிக்கான் ஓட்டு பசை சேர்த்து பயன்படுத்தும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் என்ன மருந்து பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது தனுகா பிராண்டை சேர்ந்த இஎம் ஒன் அப்படிங்கிற மருந்து. இதில் என்ன டென்னில் இருக்குன்னு பார்க்கும்போது emamectin benzoate five percentage S G ஃபார்மேட்டில் இருக்குது. இதுவுமே நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த கராட்டே மருந்து மாதிரி பல்வேறு வகையான பயிர்களில் பல்வேறு வகையான புழுக்கள் அழிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற மருந்து தான். இந்த மருந்தை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபோர் கிராம், அதாவது சரியாக சொல்லணும்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு ஃபோர் கிராம் அப்படிங்கிற அளவில் நம்ம கலந்துட்டோம்னாலே போதும், ரிசல்ட் வந்து நல்லபடியாக கிடைக்கும். நெக்ஸ்ட் என்ன மருந்து பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது குயினோலெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து. இந்த மருந்தில் என்ன டென்னில் இருக்குன்னு பார்க்கும்போது quinalphos twenty five percentage E C ஃபார்மெட்டில் இருக்குது. இந்த மருந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மருந்துகள் மாதிரி பல்வேறு வகையான பயிர்களில் பல்வேறு வகையான புழுக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்து தான். இந்த மருந்தை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் அப்படிங்கிற அளவில் நம்ம கலந்து பயன்படுத்துகிற மூலயமா இந்த லீஃப் வெப்பர் புழுக்களை கட்டுப்படுத்திடலாம். நெக்ஸ்ட் என்ன மருந்து பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ப்ரொஃபெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து. இந்த மருந்து வந்து பல்வேறு வகையான விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தியிருப்பீங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த மருந்துகள் மாதிரியே பல்வேறு வகையான புழுக்களுக்கு இந்த மருந்தை வந்து பயன்படுத்தியிருப்பீங்க.
காய் வகை பயிர்களில் காய்ப்புழுக்கும், பூ வகை பயிர்களில் மொட்டு புழுக்கும் பயன்படுத்தியிருப்பீங்க. இந்த மருந்தை பயன்படுத்துகிற மூலியமாகவும் இந்த லீஃப் வெப்பர் புழுக்களை நம்ம கட்டுப்படுத்த முடியும். இந்த மருந்தை வந்து எவ்வளோ அளவு பயன்படுத்தணும்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் அப்படிங்கிற அளவில் பயன்படுத்தினாலே போதும். அதுக்கே இந்த லீஃப் வெப்பர் புழுக்களை வந்து நம்ம கட்டுப்படுத்திடலாம். ஸோ இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலயமா இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.